ஹாய் எல்லாருக்கும் வணக்கம். இன்றைக்கி தைவெள்ளி விலாக் தான் நான் உங்களோட ஷேர் பண்ணிக்க போகிறேன். ஸோ நேற்றுக்கு வந்து பார்த்திங்கன்னா கடைசி தைவெள்ளிலேயே நான் இந்த கோலம் தான் போட்டிருந்தேன். ஸோ கோலம் போட்டுட்டு நான் வந்து கிச்சனுக்கு வந்துட்டேன். கார்த்தால் பார்த்திங்கன்னா ஒரு குட்டி சமையலாகி என் பொண்ணை வந்து ஸ்கூலுக்கு வந்து பேக் பண்ணி அனுப்பிச்சாச்சு. இங்கே இன்றைக்கி அம்பாளுக்கு வந்து என்ன ஸ்பெஷல் அப்படின்னா சக்கரை பொங்கல் நைவேத்தியம் பண்ணலான்ட்டு ப்ரெஷர் குக்கரில் அரிசியும் பருப்பும் வேக விட்டுருக்கேன். சாம்பார் வந்து ஆல்மோஸ்ட் ஃபினிஷ் ஆக போகிறது. முள்ளங்கி கோவக்காய் சாம்பார் இன்றைக்கி. என்னோடய ஸ்டவ் வந்து பார்த்திங்கன்னா த்ரீ பர்னர் ஸ்டவ், அதனால் சைமில்டேனியஸாக எல்லா அடுப்புலேயும் வந்து இருக்குது. இங்கே ஒயிட் ரைஸ் ஒரு குக்கரில் வந்து ரெடி ஆகிட்டுருக்கு. ஸோ இங்கே வந்து ஒரு பாக்ஸில் வந்து நான் இந்த அரிசி களையிற தண்ணி இருக்கு இல்லையா, ஸோ அதெல்லாம் வந்து கலெக்ட் பண்ணி வச்சுருப்பேன். ஸோ அதில் வந்து வெங்காய தோலி, வாழைப்பழ தோலி இதெல்லாம் போட்டிருப்பேன். இதெல்லாம் நல்லா கையால் ஸ்மாஷ் பண்ணிவிட்டு இதோட இன்னும் கொஞ்சம் வாட்ரு கூட நம்ம ஆட் பண்ணி செடிக்கெல்லாம் ஊற்றலாம். நல்ல க்ரோத் இருக்கும். ஸோ முக்கியமாக வந்து வெத்தலை செடிக்கெல்லாம் வந்து ரொம்ப நல்லது இந்த தண்ணி. ஸோ என்னோடய குட்டி கார்டன் வந்து நிறைய வீடியோஸில் நான் ஷேர் பண்ணியிருப்பேன். நான் வந்து துளசி, ஓமவல்லி, அப்புறம் வெத்தலை இதெல்லாம் வந்து டக்குன்னு நமக்கு வந்து இன்ஸ்டண்ட்டாக சளி, இருமல் இதுக்கெல்லாம் வந்து கஷாயம்லாம் போடுறதுக்கு தேவைப்படும் இல்லையா, ஸோ அந்த மாதிரி செடிகள் தான் நான் வச்சுருக்கேன். ஸோ சின்ன சின்ன குரோட்டன்ஸ் எல்லாம் வச்சுருக்கேன். செடிக்கு வந்து நம்ம தண்ணி ஊற்றும் போது நமக்கு நல்ல டைம் பாஸ் ஆகும். ஸோ கொஞ்சம் மைண்டுக்கும் வந்து ரிலாக்ஸாக இருக்கும். இங்கே வந்து பூச்செடி வந்து ரொம்ப வைக்கல, நான் ஒன்றே ஒன்று தான் வச்சுருக்கேன். ஏன்னா இந்த பக்கம் ரொம்ப வெயில் வந்து கம்மியாக தான் இருக்கும். ஸோ அதனால் வந்து அதிகமாக நம்ம பூச்செடி வச்சாலும் இங்கே வரமாட்டேங்கிறது. துளசியும் வந்து பார்த்திங்கன்னா என்னோடது பட்டு போச்சு, புதுசாக வாங்கி வைக்கணும். வச்சுட்டு கோலம்லாம் போடும்போது நான் கண்டிப்பாக உங்களுக்கு ஷேர் பண்ணுறேன். செடிக்கு தண்ணி ஊற்றிட்டு வந்து இங்கே வந்து சக்கரை பொங்கலுக்கு வெல்லம் கரைய விட்டுருக்கேன். நான் வந்து கண் நிதானமாக தான் வெல்லம் வந்து சேர்த்துருக்கேன். ஸோ கொஞ்சம் அசந்திருந்தேன்னா இன்றைக்கி சாதம் வந்து ஒரு வழி ஆயிருக்கும். நான் வந்து செடிக்கு தண்ணி ஊற்றுற அவசரத்தில் இங்கே வெயிட்டை மாற்றி போட்டுட்டு போயிட்டேன். ஸோ நல்ல வேளையாக வந்து பார்த்துட்டு ஆஃப் பண்ணிட்டேன் ஸ்டவ்வை. ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிவிட்டு திறந்து பார்த்தேன், நல்லா சாதம் குழஞ்சிருந்தது. நல்ல வேளையாக அடி பிடிக்கலை. அப்புறம் அந்த வெள்ளைப்பாகு அதில் வந்து வடிகட்டி சேர்த்துட்டு நான் வந்து கொஞ்சம் நேரம் கொதிக்க விட்டுட்டு அதில் நெய்யில் வந்து முந்திரி அப்புறம் திராட்சையெல்லாம் தாளித்து சேர்த்தேன். இன்றைக்கி அம்பாளுக்கு வந்து சக்கரை பொங்கல் அவ்வளோ சூப்பராக இருந்தது. ஸோ எதுவுமே நான் அளந்து போடல, எல்லாமே கண் நிதானமாக தான் போட்டேன். ஆனால் இன்றைக்கி வந்து ரொம்ப சூப்பராக வந்திருந்தது சக்கரை பொங்கல். இப்போது நெய்யில் வந்து முந்திரி திராட்சை எல்லாமே தாளித்து சேர்த்துடலாம். பார்க்கறதுக்கே ரொம்ப கலர்ஃபுல்லாக இருந்தது. எனக்கே ரொம்ப ஆச்சரியமாக இருந்தது. இன்றைக்கி வந்து கொஞ்சம் கோவிலுக்கெல்லாம் போயிட்டு வந்தேன். துர்கைக்கு வந்து ராகு காலத்தில் விளக்கு போட்டு வந்துடலாம் கோவிலில் அப்படின்னு. அவங்களுக்கும் இன்றைக்கி ஒர்க் ஃப்ரம் ஹோமுங்கிறதுனால ரெண்டு பேரும் சேர்ந்து போயிட்டு வந்தோம்.
போயிட்டு வந்ததில் கொஞ்சம் வந்து டிலே ஆகிடுத்து சமைக்கிறதுக்கு. டைம் வந்து சரியாக இருந்தது. அதனால் யூஸ்வலாக நான் வந்து lalitha sahasranamam படிப்பேன். இன்றைக்கி கார்த்தால படிக்க முடியல. இன்றைக்கி அம்பாளுக்கு வந்து நைவேத்தியம் பண்ணிவிட்டு ஈவினிங் தான் நான் வந்து lalitha sahasranamam படிக்க போகிறேன். ஸோ நம்மளோட சேனலில் வந்து நிறைய ஸ்லோகம் வீடியோஸ் வந்து நான் ஷேர் பண்ணியிருக்கேன். சப்போஸ் நீங்கள் யாராவது புதுசாக பார்க்குறீங்க அப்படின்னா ப்ளேலிஸ்ட்டை வந்து செக் பண்ணுங்கள். ஸ்லோகம்ஸ், பெரியவா ஸ்லோகம்ஸ், பெரியவா ப சொன்ன பரிகாரம்ஸ், அதுக்கப்புறம் பூஜை வீடியோஸ், இது மாதிரி நிறையா இருக்குது. கோலம்ஸ் எல்லாமே இருக்குது. நிறைய பேர் வந்து இதெல்லாம் பார்த்துட்டு இன்ஸ்டாகிராமில், இமெயிலில், அப்புறம் கமெண்ட் செக்ஷன்ஸ்லலாம் பாசிட்டிவ் கமெண்ட்ஸ் வந்து நிறைய பேர் ஷேர் பண்ணுறீங்க. நேத்தி கூட ஒருத்தவங்க வந்து இன்ஸ்டாகிராமில் வந்து நான் உன்னோட போஸ்ட் எதையுமே விட மாட்டேம்மா, எனக்கு வந்து ரொம்ப பிடிக்கும், பார்க்கும்போது எனக்கு கொஞ்சம் மைண்ட் வந்து ரிலாக்ஸாக இருக்கும், நானும் வந்து பண்ணணும், எனக்கு வந்து ஏஜ் ஆகிடுத்து, இருந்தாலும் நான் வந்து இதெல்லாம் பார்த்துட்டு எனக்கு வந்து பண்ணணுன்ற ஒரு ஆசை வரும், எந்த போஸ்ட்டையும் நான் விட மாட்டேன் அப்படின்னு சொன்னாங்க. ரொம்ப ரொம்ப ஹாப்பியாக இருந்தது. ஸோ இந்த ஒரு ரெகக்னிஷன் தான் நமக்கு வந்து தேவை, வேறு எதுவுமே தேவையில்லை. ஏன்னா நம்மளோட வீடியோ பார்த்து ஒருத்தர் நல்லா இருக்காங்க அப்படின்னா அது அதுக்கு மேலே நமக்கு வந்து என்ன வேணும், அதுவே ஒரு பெரிய ஹாப்பினஸ். அண்டு நிறைய பேர் வந்து இந்த ஸ்டென்சில்ஸ் வந்து கேட்பீங்க இல்லையா, ஸோ அதனால் அதுவும் வந்து நான் இன்க்ளூட் பண்ணியிருக்கேன். நம்ம ஆற்றுல வந்து கிரக கிருஷ்ணர் வந்து இருக்கார் இல்லையா, ஸோ அவருக்கு வந்து கீழே சங்கு சக்கர நாமம் அந்த கோலம் போட்டு இந்த சங்கு சக்கர விளக்கு வந்து ஏற்றி வச்சுருந்தேன். ஸோ அதுவும் இதில் நான் இன்க்ளூட் பண்ணியிருக்கேன். ஸோ இதெல்லாம் பண்ணும்போது நமக்கு வந்து மனசுக்கு வந்து கொஞ்சம் ரிலாக்ஸாகவும் திருப்தியாகவும் இருக்கும். இங்கே வந்து பூஜை அறையில் கோலம்லாம் போட்டு சக்கரை பொங்கல் அம்பாளுக்கு நைவேத்தியம் பண்ணியாச்சு. ஸோ அதுவும் நான் இன்க்ளூட் பண்ணியிருக்கேன். இந்த பாசிட்டிவ் வைப்ஸ் வந்து உங்களுக்கும் வந்து கிடைக்கட்டும். ஸோ இதெல்லாம் பண்ணி முடித்தா எனக்கு ஈவினிங் ஒரு ஃபோன் கால் வந்தது. அது என்னங்கிறத உங்களுக்கு நெக்ஸ்ட் வீடியோவில் நான் ஷேர் பண்ணுறேன். ஸோ இங்கே வாசலில் விளக்கு ஏற்றியாச்சு. நிறைய பேர் ரிப்பீட்டடாக இந்த விளக்கு பற்றி கேட்டுக்கிட்டே இருக்கீங்க. இது வந்து நான் நங்கநல்லூர் நீட்ஸ் ஷாப்பில் வந்து வாங்கியிருந்தேன். ஸோ இது வந்து பித்தளையில் ஒரு விளக்கு தான். அதில் வந்து இந்த மாதிரி ஹோல்ஸ் இருக்குது. இதை நான் ப்ளம்பர் வச்சு இந்த மாதிரி ஃபிக்ஸ் பண்ணிட்டுருக்கேன். இந்த விளக்கு வந்து எப்போவுமே பார்த்தீங்கன்னா நமக்கு நேராக ஏற்றுற மாதிரி இருக்கணும், அண்ணாந்து பார்த்து ஏற்றுற மாதிரி ஃபிக்ஸ் பண்ணக்கூடாது. ஸோ அண்டு இதுதான் இந்த இமேஜு. ஸோ இது மாதிரி ஷாப்ஸ்லேயும் வந்து கிடைக்கும், நீங்கள் செக் பண்ணுங்கள். மீஷோலையும் வந்து அவைலபிளாக இருக்குது. ஸோ இந்த விலாக் உங்கள் எல்லாருக்குமே வந்து ரொம்ப பிடிச்சிருந்துருக்கும்னு நினைக்கிறேன். ஸோ அன்றைக்கி எடுத்த ஃபோட்டோஸ் எல்லாமே இதில் அட்டாச் பண்ணியிருக்கேன், செக் பண்ணுங்கள். லிங்க்ஸ் எல்லாம் டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் கொடுக்குறேன், அதையும் செக் பண்ணுங்கள். இன்னொரு சூப்பரான விலாகில் நம்ம மீட் பண்ணலாம். நன்றி, வணக்கம்.